சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும், அவள் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவள் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் எல்லாருமே. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே எங்கள் நாவில் வந்து நடம்புரி நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கிறோம். நல்ல கைதட்டல, ஒன்றும் இல்லை. முன்னாடி வரிசையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்கள், உண்மையிலுமே எல்லா பேச்சாளர்களும் வாழ்நாளில் ஒரு மேடைக்கு அவசியம் வர வேண்டும் என ஆசைப்படுகிற ஒரு மண் எது என்று கேட்டால் அது ஆந்திராப்பட்டி மண் என்று சொல்லுகிற அளவுக்கு வரவேற்பு, உபசரிப்பு என பேச்சாளர் பெருமக்களை ஏதோ கலைஞர்களாக நடத்தாமல் தங்கள் குடும்பத்தில் ஒருவர்களாக பாவிக்கக்கூடிய இந்த மண்ணின் திருமக்கள் அத்தனை பேரின் பாதங்களுக்கும் எங்கள் தூரன் KR Manjunathan பட்டிமன்ற கலைக்குழுவின் சார்பாக கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் பணிந்து தெரிவித்துக் கொண்டு, அற்புதமான இந்த மேடை எங்களுக்கு வசப்படுவதற்கு வாய்ப்பு வாசலை திறந்து வைத்திருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும், குறிப்பாக எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருச்செங்கோடு பகுதி என்று சொன்னாலே, இதை சார்ந்த கிராமங்கள் என்று சொன்னாலே ஒரு பெயர் எங்கள் எல்லாருடைய மனதிலும் ஓங்கி ஒலிக்கும். அது வேறு யாரின் பெயரும் அல்ல, அன்பு அண்ணன் மதுரா செந்தில் அவர்களினுடைய பெயர் என்று சொன்னால் உண்மையாகவே அந்த ஒற்றை பெயர் தருகிற நம்பிக்கை என்றென்றைக்கும் இன்னும் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதை அந்த தாயின் திருவடிகளில் எங்கள் வேண்டுதலாக தெரிவித்துக் கொண்டு அண்ணனுடைய பாதங்களுக்கும் எங்கள் பணிந்த வணக்கங்கள். உண்மையாகவே நம்ம கோவிலினுடைய தர்மகர்த்தா ஐயா அவர்கள் மற்றும் உடனிரு ஐயா மரியாதைக்குரிய சின்னசாமி ஐயா அவர்கள் மற்றும் உடனிருக்கக்கூடிய பெருமக்கள், குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆந்திராப்பட்டி இளைஞர்கள், குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், ஒட்டுமொத்தமாக அத்தனை பேருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் எங்கள் நன்றிகளையும் வணக்கங்களையும் காணிக்கையாக்கி மகிழ்கிறோம். குறிப்பா இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மஞ்சு, என்னன்னா ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை நம்ம ஊர்ல அதிகமா கேட்க வந்திருக்காங்க. எந்த ஊர்ல இப்ப மார்ச் 8 மகளிர் தினம் கொண்டாடணும். உண்மையா சொல்றேன், எங்கேயோ சென்னையில வந்து மகளிர் தினம் கொண்டாடுறாங்க, எங்கெங்கயோ பெரிய நகரங்கள் எல்லாம் போய் பேசிட்டு வந்தீங்களாமா? சத்தியமா சொல்றேன், மகளிர் தினத்தை இப்படி ஒரு கிராமத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது அதிகமா பெண்கள் வந்து கேட்கிற சுவைஞர்கள் அதிகமா பெண்களா இருக்கிற இந்த மன்றத்துல தான் பெரிய விழாக்களையே நடத்தணும். அந்த அளவுக்கு பாருங்க எவ்வளவு அழகா உட்கார்ந்து பெருமக்கள் கேட்கிறாங்க. உண்மையா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் கைதட்ட சொல்றோம்னு ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு. அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களினுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு என்பதை சொல்லி சொன்ன உடனே எவ்வளவு அழகா கைதட்டுறீங்க. அடே அப்பா, நான் வந்து பெண்கள் சிரிக்கிறத பார்த்தா எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தம்பி போன வாரம் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு போயிருந்தான். அதே ஊர் பேர் சொல்லக்கூடாது, வீடியோ வேற போயிட்டு இருக்கு. பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல ஒரு கிராமம். உண்மையா சொல்றேன், 60 நகைச்சுவை, நான் முன்னுரை இல்லை, அடிவயிறெல்லாம் வலிக்குதுங்கக்கா. 60 நகைச்சுவை சொல்றேன், ஒரு ஆள் சிரிக்கல. பேங்க்ல கடன் வாங்கிட்டு கட்டாதவன் நாட்டவே உட்காந்துருக்கான். 61வதா ஒரு நகைச்சுவை சொன்ன பாருங்க, பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு 4 பெண்கள் ஆஹானாங்க. ஆஹா சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, பொழப்பு ஓடிரும், காசை வாங்கிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கும்போது வயசான பாட்டியம்மா ஒண்ணு கூட்டத்திலிருந்து எழுந்தாங்க. எழுந்து சிரிச்ச 4 பெண்களை ஒரு பார்வை, என்ன ஒரு பார்வை, ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. சிரிச்ச 4 பெண்களை பார்த்து, படிச்ச தம்பி பெருந்துறையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு, தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்.
நேரா அந்த தாய் கிழவி காலில் போய் விழுந்து, அதையும் இவன்லாம் விழுகிறக்குள்ள படாத பாடு பட்டான், தொப்பை இடிக்குது விழ முடியாத அளவுக்கு. உண்மையிலுமே சொல்றேன். இருந்தாலும் தாய் கிழவி காலில் விழுந்து, அம்மா தாயே தயவு செய்து உன் திருவாயை மூடு, இப்படியே தான் எங்கள் ப்ரோக்ராமில் மண்ணள்ளி போட்டுறாதுன்னு சொல்லி. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. பொதுவாக எத்தனையோ சமுதாயங்களுக்கு முன்னால் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், பேசி வருகிறோம். ஆனால் ஒரு சமுதாயத்தின் முன்னால், ஒரு சமூகத்தின் முன்னால் பேசுவதை நாங்கள் வாழ்நாளின் பெருமையாக கருதுகிறோம். அது கொங்கு வேளாளர் எனும் சமூகம் தான். நான் பெருமைக்காக சொல்லலைங்க. நான் பெருந்துறையில கொங்கு கல்வி நிறுவனத்துல தான் முதுகலை தமிழாசிரியரா இருக்கேன். 21 ஆண்டுகள் அந்த கல்வி நிறுவனத்தில் தான் நான் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன். ஒரு தனியார் கல்வி நிறுவனமாய் இருந்தாலும் அரசாங்கம் என்ன கட்டணத்தை வசூலிக்குதோ அந்த கட்டணத்துக்கு மேல ஒரு ரூபா ஃபீஸ் வாங்க மாட்டாங்க எங்க கமிட்டியில. கொங்கு சமுதாய கமிட்டி தான். ஏன் இதை சொல்றேன் தெரியுங்களா? எங்க தாளாளர் கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, தங்கம் நம்ம சமூகத்துல எப்பவுமே ஒரு விஷயம் உண்டு, அடுத்தவன் சொத்துக்கு நம்ம ஆசைப்படவே கூடாது சாமி அப்படிம்பார். உண்மையிலுமே அப்படிப்பட்ட ஒரு நல்ல சமூகம். ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? அடுத்தவனுடைய மனம் வாடினால் கூட, ஏங்க அடுத்த உயிர் வாடுனா கூட சந்தோஷப்படுகிற எத்தனையோ மனிதர்கள் இருக்கின்ற இந்த பூமியில், தான் வளர்த்த பயிர் வாடினால் கூட உயிர் வாடுகிற ஒரே சமூகம் நம் வேளாளர் சமூகம் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட மக்கள் நிறைந்திருக்கிற நம்முடைய ஆந்திராப்பட்டியில உண்மையிலுமே இந்த கோவிலுக்கெல்லாம் வந்து பார்க்கிற போது இது ஆந்திராப்பட்டியா இல்லை ஆன்மீகப்பட்டியா என்று தெரியாத அளவுக்கு மிக அழகா அது அந்த அம்மனை பார்க்கிற போது எனக்கு உண்மையிலுமே அவ்வளவு சந்தோஷமா இருந்ததுங்க. சீர்காழி பாடுற மாதிரி, நீ இந்த வேளைதனில் சேயன் என்னை மறந்து நான் இந்த நானிலத்தே நாடுதல் யாரிடமோ. அந்த அம்மா எனக்கு என்னமோ சிலையில இருக்கிற மாதிரி தெரியலைங்க, ஒரு தாய் உயிரோடு அந்த கருவறையில் அமர்ந்திருக்கிற மாதிரி இருந்தது. அப்படி ஒரு கருணை மூர்த்தியாக அந்த தாய் இருக்கிறாள். வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி தருகிற அன்னை மாரியின் அடிபற்றி உண்மையிலுமே எனக்கு ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு யார் காரணமா இருக்காங்க? குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு யார் காரணமா இருக்காங்க? தாய் காரணமா, தாரம் காரணமா? பெற்றெடுத்த தாய் காரணமாக இருக்கிறாளா அல்லது கட்டிய மனைவி காரணமாக இருக்கிறாளா? உண்மையிலுமே இந்த தலைப்பை மஞ்சுநாதன் கொடுக்கல. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்த அந்த பெருமக்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் நாம. அண்ணா கொஞ்சம் மைக்கு பிடிக்குது பாத்துங்க. அப்படி என்ன காரணம் தெரியுமா? பொதுவா இங்க நான் சொல்றது உண்மைன்னா கைதட்டுங்க. அம்மாட்ட சிரிச்சு பேசுனா பொண்டாட்டிக்காரிக்கு வயிறு எரியுது.
சிரிக்கிறீங்க பல பேரு, சத்தம் இங்க கேக்குது. பொண்டாட்டிட்ட சிரிச்சு பேசுனா அம்மாக்காரிக்கு வயிறு எரியுது. ஆனா ஒரு வீட்டுக்காரங்கிற ஆம்பளைக்கு, அந்த புருஷனுக்கு எப்ப மனசு குளிரும் தெரியுங்களா? இப்ப நிறைய ஆண்கள் கைதட்டு வாங்க பாருங்க. எப்ப பெத்த தாயும் கட்டுன பொண்டாட்டியும் மனசார சிரிச்சு பேசிக்கிறாங்களோ அப்பதான் ஆம்பளையோட மனசு குளிரும்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பொண்டாட்டிகிட்ட பேசுனா அம்மாளுக்கு வயிறு எரியுது, அம்மா கிட்ட பேசுனா பொண்டாட்டிக்கு வயிறு எரியுது.
ஆமா ஆமா,
நீ ரெண்டு பேரும் சிரிச்சு பேசுனா பக்கத்து வீட்டுக்காரிக்கு வயிறு எரியுது ஐயா.
உன் பக்கத்து வீட்டுக்காரியத்தை யாருன்னு பார்க்கணும். இது வேற எரிச்சல். உண்மையிலுமேங்க எப்படி இருக்கு இன்னைக்கு சூழல்? நான் கேட்கிறேன், புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னு வருதுன்னு வைங்களேன், நான் அதை பத்தி பேச 6 பேர் வந்திருக்காங்க. சண்டைன்னு வரும்போது நான் இப்படி சொல்றேன், குழந்தைக என்ன, நான் முன்னுரையில அதிகமா பேசவும் விரும்பல, இந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் நுழையவும் விரும்பல. என்ன தெரியுங்களா, சண்டைன்னு வரும்போது தயவு செய்து குழந்தைக பக்கத்துல இல்லாதப்ப சண்டை போடுங்க. என்ன காரணம் தெரியுங்களா? நாம பேசுற வார்த்தைகளை குழந்தைங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டுல சண்டை மஞ்சு, அம்மா அப்பாவை திட்டுறாரு, அம்மா அப்பாவை திட்டுறாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிறாங்க. பக்கத்துல குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்கான் பையன். ஏ பேய், ஏ பிசாசு, ஏ தண்டம், ஏ முண்டம். பையன் கேட்டான் அம்மாட்ட, அம்மா நான் யாருமான்னா, நீ சும்மா குட்டி சாத்தான்ச்சு. கொஞ்ச நேரம் சண்டை அமைதியாச்சு. அம்மா பேய்னா என்னமா, பிசாசுனா என்னமா, தண்டம்னா என்னமா, முண்டம்னா என்னமான்னா. பெத்த தாய் சொன்னா பாருங்க, குல விளக்கு. பேய் உங்க ஒப்பந்தான் பேய், பிசாசு கட்டிட்டு சீரழி இருமாறு நான் தான் பிசாசு, தண்டம் உங்க ஒப்பன் சொந்தக்காரன் பூரா தண்டம், முண்டம் நம்ம வீட்டில் இருக்கிற சேரு சோபா எல்லாம் முண்டம் போ. சரியா ஒரு வாரம் கழிச்சுங்கம்மா, இந்த பயலோட பெரியப்பா உங்க அப்பாவோட அண்ணன் வந்தார். எங்கடா உங்க அப்பா, எங்கடா உங்க அம்மான்னு கேட்டார். சொன்னா பாருங்க ஒரு பதில், பேய் ஆபீஸ் போயிருக்கு, பிசாசு குளிக்க போயிருக்கு, தண்டமே வா முண்டத்தில் உட்காருன்னா. இனி ஒரு ஜென்மம் உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு தலைதெறிக்க ஓடினா ஓடிட்டான் சார். பசங்கன்னு ஒரு படம் நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் நடிச்சிருப்பாங்க, கெஸ்ட் கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. அதனுடைய வசனம் எழுதுகிற போது அந்த இயக்குனருடைய உதவியாளர், நாங்கெல்லாம் ஒரு சின்ன டிஸ்கஷன்ல இருந்தோம். அப்ப என்ன மாதிரி வசனம் ஒன்று தெரியுங்களா? ஒரு பையன் கெட்ட வார்த்தை பேசிட்டான்னு ஒரு டீச்சர் வந்து ஹெச்எம் அம்மாட்ட அடி வாங்க வைக்கிறக்காக கூட்டிட்டு போவாங்க. அப்ப சூர்யா சார் பார்த்துருவாரு, எதுக்குதும்மா அவங்கள கூட்டிட்டு போறீங்க பாரு. இல்ல இந்த பையன் கெட்ட வார்த்தை பேசிட்டான் சார், அதனால ஹெச்எம் கூட்டிட்டு போய் இவனை பனிஷ் பண்ண வைக்க போறேன்பாங்க. அப்ப சூர்யா அவர்கள் பேசுற மாதிரி ஒரு வசனம் வச்சோம். என்ன தெரியுங்களா? குழந்தைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். அப்படின்னா அவங்க முன்னாடி நாம நல்லதை பேசுனா அவங்களும் நல்லதைத்தான் பேசுவாங்க. அதனாலதானே புலமைப்பத்தன் பாட்டு கொடுத்தாரு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாளாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. பாட்டு நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. யோசிச்சு பாருங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். நான் கேட்கிறேன், தம்பி நீ நிறைய பேச போற, ஓப்பனிங் நீ தான் பேச போற. ஆனா ஒண்ணு கேட்கிறேன், இந்த உலகத்துல சொர்க்கம் நரகம்னு ரெண்டு இருக்குல்ல.
ஆமா,
சொர்க்கம் நரகம், பாவம் செஞ்சா நரகத்துக்கு போகலாம், புண்ணியம் செஞ்சா சொர்க்கத்துக்கு போகலாம்லாம் சொல்றாங்கல்ல. நான் இப்ப கேட்கிறேன், இந்த மண்ணில் சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற?
சொர்க்கத்துக்கு போகணும்னா அடுத்தவன் சொத்துல மண்ணள்ளி போடணும், அவனுக்கே தெரியாத பத்திரம் பண்ணணும், அடுத்தவன் பொண்டாட்டி கூட்டிட்டு போவோம்.
என்ன செய்யணும்? எது? டேய், என்ன வேணாலுமா பேசுறது?
பொண்டாட்டிய சந்தோஷமா பாத்துக்கணும். சார்.
இருங்கம்மா, சொல்லுங்க.
சாகணும்.
பாருங்க, வாழ வழி சொல்றதுக்கு ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா சாகோன்னு சார், அப்பதான் சார் போக முடியும். அருமம்மா, சாப்பாடு அப்படி பிரம்மாண்டமான சாப்பாடு, வேற ஒன்றும் இல்லை. அப்படின்னா மூக்கு வழியா ரெண்டு பருக்க வந்து விழுகிற அளவுக்கு அப்படி சாப்பிட்ருக்கு. அதனால தான் அப்படி பேச்சு வருது, வேற ஒன்றும் இல்லை. உண்மையிலுமேம்மா நல்ல சாப்பாடு. இதில் விட என்ன தெரியுங்களா, இவர் சொல்றாரு அதை செய்யணும் இதை செய்யணும். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க கைதட்டலாம். என்ன தெரியுமா, சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணும்னு அவசியம் இல்லைங்க. ஆந்திராப்பட்டி மாதிரியான புண்ணியமான கிராமத்துல வாழ்றதே சொர்க்கம் சார். கைதட்டுங்க. இதை விட என்ன இருக்க போகுது? சொந்தங்களோட உட்கார்ந்து, சொந்த பந்தங்களோட உட்கார்ந்து, சொந்த மண்ணில் இப்படி ஒரு நிகழ்ச்சி கேட்கறது பார்க்கறதுமே ஒரு பெரிய சொர்க்கம் சார். உங்க பெரிய மக்கள்ல எவ்வளவு அழகா கைதட்டுறீங்க. இசைஞானி இளையராஜா இதை ஒரு பாட்டுல கொடுத்தாருங்க. இதை ஒரு பாட்டுல கொடுத்தாரு. கொடுங்கண்ணே, எக்கோ வைங்கண்ணே. மாடு கண்ணு மேய்க்க மேகிறத பார்க்க மந்த வெளி எங்க இல்லையே, ஆடு புலியாட்டம் போட்டு விளையாட அரச மர மேடை இல்லையே, கால ரெண்டு போட்டி கட்ட வண்டி ஓட்டி காணம் பாட வழி இல்லையே, ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடு இல்லையே. இது ஊரு என்ன ஊரு, நம்ம ஊரு ரொம்ப மேல, அட ஓடுது பல காரு, வீணாடம்பரம் பாரு, நம்மோர போல ஊரும் ஏது, சொர்க்கமே என்றாலோ அது ஆந்திராப்பட்டி போல வருமா, அட என் நாடு என்றாலோ அது தமிழ்நாட்டை போல வருமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடும். சொர்க்கமே என்றாலோ அது நம்மூரை போல வருமா?
ஆகவே இல்லை.
அண்ணே, அடிவயிறு தொண்டைக்கு வந்துட்டு போகுதுண்ணே கொஞ்சம்.
நான் அந்த பேடு மானிட்டர்ல கனெக்ட் ஆகவே இல்லை.
ஏன்னா ஒரு பேச்சாளனுக்கு பொண்டாட்டி அமைறதும் மைக் அமைறதும் பூர்வ ஜென்ம புண்ணியம்.
பேடு மானிட்டர்ல கனெக்ட் ஆகவே இல்லை.
நீங்க உங்க கையில தான் என்னோட வாழ்க்கையும் இருக்கு, வாயும் இருக்கு. சரியாண்ணே? உண்மை. ஏன்னா வாய் தான் எங்களுக்கு வாழ்க்கையே. ஹலோ ஹலோ, சி சி அப்படியே ஷார்ப் ஆகுதுண்ணே. பாடும்போது லைட்டாக டிலே கொடுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி இருக்கட்டும், பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் போக போக சரி பண்ணிடலாம். ஏன்னா மக்களை காக்க வைக்கக்கூடாது. ரொம்ப சிறப்பாக உண்மையிலுமே மக்கள்ப்பா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கப்பா. எல்லாரையும் ஒன்று கூட வச்சாச்சு பாருங்க. நாற்காலிகள் கூட பத்தலைன்னு உடனே நம்ம ஊர் மக்கள், நம்ம சனம் ஒருபோதும் கால் கடுக்க நிக்க கூடாதுன்னு அந்த நாற்காலிகள் இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே இதெல்லாம் பெரிய விஷயம் சார். எந்த யார் பார்ப்பாங்க, ஒரு நிகழ்ச்சினா இப்படி நடத்தணும், எங்க மாதிரி நடத்தணும்னா, ஒரு நிகழ்ச்சி எப்படி நடத்தணும்னா ஆந்திராப்பட்டியை பார்த்து நடத்தணும்னு சொல்ற அளவுக்கு வச்சிருக்கீங்க பாருங்க. இதுதான் சார் பெருமை. எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு 6 பேச்சாளர், 2 இசைக்குழு, 6 + 2 8 பேரும் என்னோட சேர்த்து 9 பேரும் 9 மாவட்டம், 9 விதமான ஊர்கள்ல இருந்து வராங்க. 9 விதமா உண்மையிலுமே சொல்லுவாங்க. ஆந்திராப்பட்டிக்குன்னு போனோம், மக்கள்னா அவங்க தான் மக்கள், ஏற்பாடுனா அதுதான் ஏற்பாடு, நிகழ்ச்சினா அதுதான் நிகழ்ச்சின்னு சொல்ற அளவுக்கு சிறப்பிக்கணும். உண்மையிலுமே அதுக்கான எத்தனை பேருக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லி நேரம் ஆயிட்டே இருக்கு. உண்மையிலுமே 6 பேச்சாளர்கள் இருக்கனால ஒரு எக்ஸ்பிரஸ் பட்டிமன்ற மாதிரி வேகமா இதை கொண்டு போலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே குடும்பத்துல மகிழ்ச்சி யாரால் வருது? ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர் தாயா தாரமா? அம்மாவாலையா பொண்டாட்டியாலையா? தாயால தான் குடும்பத்துல மகிழ்ச்சி என்ற அணிக்கு தலைமையேற்று வருகை தந்திருக்கிறவர். பொற்குடத்திற்கு பொட்டு வைக்க வேண்டியதில்லைம்பாங்க, பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லைம்பாங்க. தூரன் KR மஞ்சுநாதனுக்கும் விளம்பரம் தேவையில்லை. பாருங்க, அந்த திருமுகத்தை எங்க பார்த்தாலும் மறக்க முடியாது. பஸ் ஸ்டாண்டு போனாலும் 10 பேர் அண்ணே செல்பின்னே, டீ கடைக்கு வந்தா டீ மாஸ்டர் டீ போடாம செல்பின்னே. ஆனா உண்மையிலுமே சொல்றேன், பாத்ரூம் போனா கூட அவசரம்னு போயிருக்காரு தம்பி, இருனே செல்ஃபி எடுத்துட்டு நான் இருக்க தாண்டா போறேன், உடத்தானா போக மாட்டேங்கிற அப்படின்னு. ஏங்க அது சந்தோஷம் சார். என்ன தெரியுங்களா, எங்கு போனாலும் கொங்கு இனத்திற்காகவும் விவசாயிகளுக்காகவும் குரல் கொடுக்க பச்சைத்துண்டு மஞ்சுநாதன் இருக்காங்கிற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துறதுக்கு தம்பி 20 வருஷத்துக்கு மேல போராடி இருக்கார் அப்படின்னா அந்த அடையாளத்திற்கான பரிசு தான் இன்றைக்கு மேடையில் இவர் அமர்ந்திருக்கிறார் என்பதை விட பின்னணியில் பெருசா ஒரு போட்டோ போட்டிருக்கீங்க, கைதட்டுங்க சார். அதுக்கு காரணம் அதுதான். அதுக்கு பின்னால் அவனுடைய உழைப்பு என்னன்னு எனக்கு தெரியும். உண்மையிலுமே தூரன் KR Manjunathan அவர்கள், அது இப்ப சமீபமா நம்ம மக்களுக்காக சொல்றேன், கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் வந்ததுங்க. அந்த கவுண்டம்பாளையம் படத்துல படம் முழுக்க பார்க்காதவங்க கூட தம்பி அப்பா கேரக்டர்ல நடிச்சிருப்பார். உண்மையா சொல்றேன், அந்த காட்சியை பார்க்கும்போது கண் கலங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுல பாதி வசனம் தான் டைரக்டர் கொடுத்தது. இல்ல இல்ல 20 விழுக்காடு தான் டைரக்டர் கொடுத்தது. 80 விழுக்காடு நடிக்கும் போது இவனா போட்ட டயலாக் தான் ஜெயிச்சது அப்படின்னு சொன்னா, அப்படி கலை உணர்வை நம்முடைய ரத்தத்திலேயே ஊறச் செய்திருக்கக்கூடிய அன்பு தம்பி தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதல தூது விட்டு அப்படியே லெப்ட் வா உட்காந்துக்க. ஏன்னா மகேஷ் என்ன பெரியவர், நீங்க இந்த வேலை பார்க்கலாமா? ஒரு ஆம்பளை சிங்கத்தை எழுப்பிடுற லேடிஸுக்கு போடுற பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அவனுக்கு. நீயும் நளின சிகாமணி மாதிரி வர்ற அக்கா, என்ன எஃபெக்ட்?
எஃபெக்ட்.
கொஞ்சம் மாறி வந்திருந்தீங்கன்னா குப்புற அடிச்சு கீழே விழுந்திருப்ப. எஃபெக்ட் தான் எஃபெக்ட். அதே அணியில தொடர்ந்து வாதிடுவதற்காக வருகை தந்திருக்கிறவர் என் அன்பு தம்பி. உண்மையிலுமே யூடியூப்ல இன்றைக்கு இளைஞர்கள்லாம் நல்லா கலக்கிட்டு வராங்க. ஜல்லிக்கட்டுல தம்பியுடைய வர்ணனைக்காகவே அது அவனியாபுரமா இருந்தாலும் சரி, அலங்காநல்லூரா இருந்தாலும் சரி, பாலமேடா இருந்தாலும் சரி, திருமயமா இருந்தாலும் சரின்னு அப்படி அந்த தெற்கத்தி மாவட்டங்களில் எல்லாம் அந்த மண் வாசனையோடு பேசுகிற அருமை தம்பி. இன்னும் சொல்ல போனா பால் பொங்குமாறு ஒருவரால் பேச முடியும்னா தம்பியின் வாய்ச்சொற்கள் பேசும் என்று சொல்லுகிற அளவுக்கு வருகை தந்திருக்கிற அன்பு தம்பி ஹரிபாலகிருஷ்ணனுக்கு ஒரு நல்ல கைதட்டல். தம்பி ஒரு வழக்குரைஞர், லாயர், வக்கீல், சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்திருக்காரு.
இங்கேயும் ஒரு வக்கீல் இருக்கிறாரு.
இங்கேயும் ஒரு வக்கீல் இருக்காரா? அருமை. நான் வக்கீலை பத்தி நான் மறுபடியும் சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கடைக்குட்டி ஆட்டம் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க. சொல்றதான் கடைக்குட்டி, ஆனா அவர் நல்லா உத்து பாருங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பகல் நேரத்தில் பணிபுரிந்தாலும் இப்படி இரவு நேரத்தில் நல்ல கருத்துக்களாலும் நகைச்சுவையாலும் பாடல்களாலும் புதுக்கோட்டை மண்ணிலிருந்து வருகை தந்து உங்கள் நெஞ்சங்களிலெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமரச் செய்கிற வகையிலே சிறப்பாக பேசவும் பாடவும் வருகை தந்திருக்கிறவர் ராஜ ஜெய்சங்கர் அவர்கள், கவிஞர், நூலாசிரியர்னு பல. அந்த மியூசிக் போடும்போது உங்கள்கிட்ட ஒரு அதிர்ச்சி வரணும், சரியா? நீ முக மலர்ச்சியோட இருக்க, நமக்கு ஒரு சொப்பன சுந்தரி கிடைச்சிருச்சுங்கிற மாதிரியே உட்கார்ந்துருக்க. ஏன்னா ஒரு ஆசிரியர், கவிஞர், நூலாசிரியர்னு எல்லாம் சொல்றேன். இந்த கரகாட்டக்காரன் படத்துல சொப்பன சுந்தரிக்கு போடுற மியூசிக்கை போடுறீங்க. இப்போ அந்த கார் எங்க இருக்கு, யார் கார்ல இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. யோசிச்சு பாருங்க. இவங்க ஆண்கள் 3 பேரும் தாய் தான் சார். தாய் இல்லாம இந்த உலகத்துல என்ன, எல்லாம் தாய் தான் அப்படின்னு பேசுறதுக்காக 3 ஆண்கள். என்ன பெரிய தாய், பொண்டாட்டி இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. இன்னும் உங்க அம்மா கல்யாணம் பண்ணிட்டா நான் தான் உனக்கு அம்மா. போ பாருங்க 3. அது அந்த நடுவில் ஒரு அம்மா பாருங்க, அந்த ஆயா பார்க்குது, என்னடி அரிசி மூட்டையா சாச்சி வச்ச மாதிரியே உட்காந்துருக்கு. உண்மையிலுமே அப்படியே நல்ல வஞ்சகம் இல்லாமல் அந்த பரிமாறால் டயர்டாகி குப்புன்னு விழுந்துட்டான் சார். அதாவது குன்னும் விழுந்துட்டான். இந்த தாரமேன்னு பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறவங்களை நான் அறிமுகப்படுத்துறேன். நல்ல கைதட்டல் கொடுங்க. சென்னையில் சின்ன திரையில் இருந்தாலும் மணப்பாறையை தாய் வீடாக கொண்டிருக்கக்கூடிய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய மணப்பாறை பல்வேறு தொலைக்காட்சிகளில் சின்ன திரைகளில் நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இவங்களுக்கும் விளம்பரம் தேவையில்லை. அவ்வளவு அழகா எல்லா மக்களுடைய மனதிலும் அவங்க உருவம் அவங்களுடைய முகம் எல்லாருக்கும் அறிமுகமானது. மணப்பாறை லலிதா அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். சொப்பன சுந்தரி நீதானே, சொப்பன லோகத்தின் தேந்தானே. என்ன இவனுக்கு ஒரு சொப்பன சுந்தரின்னா இந்த அம்மாவே சொப்பன சுந்தரியானே. அடுத்தது அந்த அம்மா உண்மையிலுமே பழைய பாடல்களை அப்படியே சுசீலா அம்மா பாடுறாங்களா ஜானகி அம்மா பாடுறாங்களான்னு வேறுபடுத்த முடியாத அளவுக்கு ரெண்டு குரலையும் அப்படியே மிக்சியில போட்டு கடகடன்னு கரைச்சு கொடுக்குற அளவுக்கு வல்லமை பெற்றவர். சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிற திரைப்பட பின்னணி பாடகி ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். இவங்களுக்கெல்லாம் மாறி மாறி வாசிச்சவரு மகேஷ் என்ன தான் செட்டால் வந்த உடனே எப்படி வாச்சாரு பாருங்க. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. அவரு செட்ட ஆள்னா அப்படி அப்படி அவர் குஷியா வாசிக்கிறார். உண்மையிலுமே என்னம்மா சொல்றம்மா, அந்த அம்மா இந்த அந்த பெருத்த பருந்து மாதிரி இருக்கு, சிட்டுக்குருவின்னு வாசிக்கிறீங்களே, நானே மனசாட்சியே இல்லை. அடுத்தது ஒரு அம்மா வந்திருக்காங்க. உண்மையிலுமே அவங்க பிறந்த ஊர் பொள்ளாச்சி, தம்பி சொன்ன மாதிரி. ஆனால் இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்து வருகிற ஊர் எதுன்னு கேட்டா அரியலூரிலிருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. விசுவினுடைய அரட்டை அரங்கத்துல மிகச்சிறப்பாக பேசி அவருடைய பாராட்டுதலை பெற்ற அரியலூர் ஷர்மிளா அவர்கள் வந்திருக்காங்க. உங்க கைதட்டலோட. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாட்டு. என்ன அருமை. உண்மையிலுமே நல்ல இசைக்கலைஞர்கள் எங்கிருந்து வந்திருக்காங்க. நாங்க என்னதான் பாடினாலும் பேசினாலும் அந்த பாட்டுக்கு அப்படியே உயிரோட்டமான இசையை தருவதற்காக வருகை தந்திருக்கிறவர்கள். இளையராஜா பிறந்த தேனி மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கிற அருமைக்கும் பெருமைக்கும் உரிய எங்கள் இசை குடும்பத்தின் தந்தையாக நாங்கள் வென்று மதித்து போற்றக்கூடிய தேனி மகேசன் அன்னார் அவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் கைதட்டலோடு.
பாருங்க, இங்க ஒருன்னா அங்க பாத்தீங்களா என் தம்பி 2 சேர் போட்டு உட்கார்ந்துருக்கார் தலைவர். ஏன் தெரியுங்களா? பத்தாதுன்னு நினைக்காதீங்க, உடஞ்சிரும். 2 சேர் போட்டால் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்கார முடியும். நீங்க சிரிக்கிறீங்களோ இல்லையோ, நாங்க பேசுறதுக்கெல்லாம் அப்படி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாள். எங்க வேலை பார்க்கிறாருன்னு சொல்றேன், உங்க கைதட்டல் தானா வரும். என்ன தெரியுங்களா? நீங்கள் ஈரோட்டுல சித்தோடு போற வழியில சக்தி மசாலா நிறுவனம் இருக்கு, அண்ணனுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன், மாமரத்து பாளையத்துல. அந்த மாமரத்து பாளையத்துல சக்தி மசாலா நிறுவனத்தின் சார்பா மன வளர்ச்சி குறைந்த குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பு பள்ளி நடத்துறாங்க. அந்த பள்ளியில அந்த குழந்தைகளுக்கான இசை ஆசிரியராக இருக்கார். நான் கேட்டேன், உங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் நீங்க எத்தனையோ CBSE ஸ்கூலுக்கெல்லாம் போனா லட்சங்கள்ல சம்பாதிக்கலாமே செந்தில், ஆனா நீங்க அந்த குழந்தைகளுக்காக ஆசிரியரா இருக்கீங்களே இசைக்கு அப்படின்னு ஒண்ணு. சார், 1000 பள்ளிகள்ல இப்படி வேலை செஞ்சாலும் இந்த குழந்தைகளுக்கு சொல்லி தரும்போதுதான் என் மனம் நிறையுது அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த கருணைக்காகவே மஞ்சுநாதன் தொடர்ந்து அவருக்கு தன்னுடைய மேடைகள்ல வாய்ப்பை வழங்குகிறார் அப்படின்னு சொன்னா இதுதான் குழு. இன்றைய நிகழ்ச்சி ஆந்திராப்பட்டி நிகழ்ச்சியை யூடியூபில் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலினுடைய நிறுவன தலைவர் அன்பு தம்பி நம்முடைய கிருஷ்ணா அவர்கள் வந்திருக்காங்க. 2 சேனல் இருக்கு. கொங்கு மஞ்சுநாதன் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, கிராமத்து பட்டதாரின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்துல அந்த எடிட்லாம் பண்ணி அழகு பண்ணி அந்த யூடியூப்ல நாங்க அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஆந்திராப்பட்டிய நிகழ்ச்சியை ஆயுசு வரைக்கும் நீங்கள் கேட்டு மகிழலாம் யூடியூப்ல அப்படின்னு சொன்ன தம்பி அந்த ஏற்பாட்டையும் செய்திருக்காப்புல. அதனால அவங்களுக்கும் சொல்லிட்டு நல்ல ஒலிபெருக்கினேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்னே. ஆடியோங்கிறது ஒலி வாங்கி, சில ஊர்களில் உயிர் வாங்கியா இருக்கும். ஆனா இங்க உண்மையிலுமே ரொம்ப அழகா செயல்படுத்தி அவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். உண்மை என்ன தேவை பார்த்து இப்ப சிறப்பா பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு எங்களுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். அந்த ஒரு 4 பேர் உட்காந்துருக்கீங்களே, யாருன்னே ஆப்ரேட்டர்? அவரு தானே. அவர் அமைதியாக உட்காந்துருக்கார். நீங்க 3 பேர் தான் ஏதோ இயக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலுமே பரவாயில்ல, இருக்கட்டும். யார் இயக்கினாலும் நல்லா இயக்குங்க, அவ்வளவுதான். ரொம்ப மகிழ்ச்சி சகோதரர்களுக்கு. இப்ப சிறப்பா என்னுடைய முன்னுரையை நான் நிறைவு பண்ணிட்டு நிறைவா தம்பியை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுக்குமாறு உங்கள் கைதட்டலோடு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் யார் அப்படின்னு கேட்டா தாய்தான் என்று உங்கள் கைதட்டலோடு அன்பு தம்பி மஞ்சுநாதன் அவர்கள்.
Hello hello.